Hello friends, welcome to Mister Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா NETWORKDAYS அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த NETWORKDAYS அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகும்னா, ஒரு பர்டிகுலர் டேட்லேருந்து இன்னொரு பர்டிகுலர் டேட் வரைக்கும் எவ்வளோ நம்பர் ஆஃப் ஒர்க்கிங் டேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணும். இது பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே வந்து டிஃபால்ட்டாகவே வந்து மைனஸ் பண்ணிவிடும். மண்டே டு ஃப்ரைடே மட்டும்தான் இது வந்து கால்குலேட் பண்ணும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கஸ்டம் ஹாலிடேஸ் வந்து ஏதாவது இருந்துச்சு, ஒரு ரேஞ்சில் வந்து இந்த டேட் எல்லாமே வந்துட்டு ஹாலிடேஸ் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தீங்கன்னா அந்த ரேஞ்சை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு NETWORKDAYS வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். அது போக என்னென்னா வந்துட்டு இதில் வந்துட்டு ஃபிக்ஸ்டாக வந்து சாட்டர்டே சண்டே வந்து ஹாலிடேவாக ஃபிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ அதனால் அதில் எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது. ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரியான உங்கள் ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் வந்து NETWORKDAYS வந்து கால்குலேட் பண்ணணும் ஹாலிடே வந்து மைனஸ் பண்ணிவிட்டு அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து யூஸ் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஈக்குவல் டு போட்டுக்கோங்க, NETWORKDAYS அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் டேட் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து கமா கொடுத்துட்டு எண்ட் டேட் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் வந்து க்ளோஸ் பேக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே வந்து ஒமிட் பண்ணிவிட்டு எவ்வளோ ஒர்க்கிங் டேஸ் இருக்கோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுவே கால்குலேட் பண்ணி சொல்லிடும். இதில் வந்து அக்கேஷ்னலாக வந்து ஹாலிடேஸ் வந்து லிஸ்ட்டு வச்சுருந்தீங்க டேட் வைஸ் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். லைக் வந்து கடைசியில் வந்து இன்னொரு கமா கொடுத்துட்டு அந்த ரேஞ்சில் வந்து ஹாலிடேஸ் இருக்குது அப்படின்னா அந்த ரேஞ்சை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இப்படி இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை மட்டும் மைனஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு NETWORKDAYS வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து கால்குலேட் பண்ணி கொடுத்துரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்ஆர் வந்து கால்குலேட் பண்ணும் பொழுது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே. அதெல்லாம் எங்கெங்கே எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அடுத்து வரக்கூடிய அட்வான்ஸ்டு எக்ஸலில் வந்து நம்ம வந்து பார்ப்போம்.
ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.